இன்றைக்கி ஆடி பௌர்ணமிங்கிறதுனால கோயிலுக்கு போகலான்னு சொல்லி எல்லோரும் காலையிலே கிளம்பிட்டோம். அம்மன் கோயில் இதுதான் எங்களுக்கு குலதெய்வ கோயில். வாங்கன்னு சொன்னால் பிள்ளைங்க சின்னதாக இருக்குது, நான் வர முடியாதுங்குதுங்க. எவ்வளோ சொல்லியாச்சு, இதுதான்ப்பா நமக்கு மெயினான கோயில் அப்படின்னு. வரல, அழுதுச்சுங்க. அதனால் பிள்ளைங்களை இங்கேயே நிப்பாட்டிட்டு நான் மட்டும் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து திருநூறு கொடுத்தேன், பிள்ளைங்க எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பெருமாள் கோயில் போகலான்னு சொல்லிட்டு அங்கே போய் ஹயக்ரீவருக்கு பூஜை பண்ணி விளக்கு ஏற்றுனா குழந்தைங்களுக்கு நல்லா படிப்பு அறிவு வரும் அப்படின்னு சொன்னாங்க இன்னிய ஆடி பௌர்ணமியில். சரின்னு போகலான்னு போனால் பூட்டி கிடக்கு. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப இதுக்கு அடுத்த கோயில் சிவன், அங்கே போகலான்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போனோம். செம்மையாக கூட்டமாக இருந்தது. நாங்கள் பின் வாசல் வழியாக வந்தோம், அங்கே தான் வந்து கூட்டமே இல்லை. சரின்னு போயிட்டு உள்ளே கும்பிட்டுட்டு வில்வேலை வாங்கி வச்சுட்டு அவர் திரும்ப வந்து ஐஸ்கிரீம் பார்லருக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு நேராக வந்துட்டோம். அப்புறம்.